நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் பெருங்காயம்னா டைஜஷனுக்கு நல்லது, மோர்ல பெருங்காயம் போட்டா கேஸ் நல்லா போகணும் மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா பெருங்காயம் வைரஸை வந்து பரவுதலை கூட குறைக்கும்னு ஆய்வு அறிந்திருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கதையே இருக்கு. ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு இப்ப இருக்க கோவிடுக்கு முந்த ஃப்ளூ, அது பெரிய அளவுல வந்தப்ப ஆங்கிலேயர்கள்லாம் வந்து பெருங்காயத்தை கயத்துல கட்டி கழுத்துல கட்டிட்டு இருந்தாங்க. புரூக்ளின் அப்படின்னு நியூயார்க்ல ஒரு பாலம் இருக்கு. நம்ம தமிழ் சினிமால எல்லாம் சிம்பு திரிஷா எல்லாம் பாட்டு பாடுற ஒரு பிரிட்ஜ். அந்த புரூக்ளின் பிரிட்ஜுக்கு கீழே தான் முத முதல்ல அந்த பெருங்காயத்துக்கான ஃபேக்டரி இருந்துச்சாம். அப்ப வெள்ளைக்காரன் பூரா வந்து இந்த பெருங்காய ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சானுங்க. என்ன பேர் வச்சான் தெரியுமா? டெவில்ஸ் டங் அப்படின்னா பிசாசினுடைய மலம் அப்படின்னு பெருங்காயத்துக்கு பேர் வச்சு இந்த ஃபேக்டரி இங்க இருந்து தூக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க. அந்த சமயத்துல ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்தப்ப இந்த பெருங்காயம் தான் இந்த வைரஸை நல்லா கட்டுப்படுத்துன்னு பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில கண்டுபிடிச்சானுங்க. பண்ண உடனே அதுக்கப்புறம் அந்த பேரை எப்படி மாத்தினானு தெரியுமா? காட்ஸ் பெனேஷியா, கடவுளின் மாமருந்து.